இலங்கை தமிழரசு கட்சியினுடைய அஹ், மூத்த தலைவர், அஹ், முன்னாள் தலைவர் அஹ், திரு மாவை சேனாதிராஜா அவர்கள் அஹ், சுயஇனமாக வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அஹ், அவருக்கு அஹ், தலையிலே இரத்தப்பெருக்கு அஹ், ஏற்பட்ட காரணத்தினாலே அஹ், செயற்கை சுவாசம் மூலமாக அஹ், இப்பொழுது அவருக்கு சிகிச்சை அஹ், வழங்கப்படுகிறது. அஹ், இன்று காலை அஹ், நேரே கொழும்பில் இருந்து நான் அஹ், சென்று வைத்தியசாலையிலே அஹ், அவரை அஹ், பார்வையிட்டேன். அஹ், அவருடைய மகன் அஹ், எங்களுடைய கட்சி உறுப்பினர் திரு கலையமுதனும் அங்கே நின்றிருந்தார். அவரோடும் இதை குறித்து பேசியிருக்கிறேன். அஹ், வைத்தியசாலை அஹ், அத்தியட்சர் அஹ், அஹ், திரு அஹ், சத்தியமூர்த்தி அவர்களோடு அஹ், இதை குறித்து மேலதிக சிகிச்சைகள் சம்பந்தமாக அஹ், நாங்கள் நேரடியாக பேசி வருகிறோம். அஹ், அவர் அனுமதிக்கப்பட்ட உடனேயே இது சம்பந்தமாக பேசியிருந்தோம். மேலதிக சிகிச்சைகள் சம்பந்தமாக அஹ், வெளிநாட்டுக்கு அவரை எடுத்துச் செல்வது, அதன் சாத்தியப்பாடுகள் குறித்தும் அஹ், பேசியிருக்கிறோம். ஆனால் அவர் இருக்கிற நிலையிலே அஹ், அப்படியாக பிரயாணம் அஹ், செய்வது அஹ், தகுந்ததா இல்லையா என்று வைத்தியர்கள் தீர்மானிக்க வேண்டும். இங்கேயே அஹ், செய்யக்கூடிய அனைத்து அஹ், சிகிச்சைகளும் அஹ், செய்வதற்கான வசதிகள் இருக்கிறது என்று அஹ், வைத்தியர்கள் எங்களுக்கு உறுதி அஹ், மொழி கொடுத்திருக்கிறார்கள். அஹ், அவர் நலமடைய வேண்டும், அஹ், சீக்கிரமாக அஹ், சுகத்தோடு அஹ், திரும்ப வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்திக்கிறோம்.